வணக்கம், இது உங்கள் you star. வெயில் காலத்தில் ஏற்படக்கூடிய நுரையீரல் பாதிப்பு இல்லாமல் போகணும். ஏன்னா வேர்வை அதிகமாக இருக்கும். நல்ல எக்ஸசைஸ் பண்ணிட்டு அந்த வேர்வையோட போய் சளி தண்ணி குடிப்பாங்க, உடனே சளி பிடிக்கும். ஆக நுரையீரல் ஃபுல்லாக சளி ஆயிடுச்சு அப்படின்னா தொற்று ஈஸியாக பரவிடும். ஒரு மூச்சு பயிற்சி ஒன்று சொல்லித்தரேன். எப்போ வேணாலும் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது எடுத்துங்க. இதுக்கு கால நேரம்லாம் இல்லை. பெரும்பாலும் எம்டி ஸ்டமக்கில் எடுத்துக்கிறது ரொம்ப விசேஷம். ஒன்றுமே கிடையாது, சாதாரண விஷயம். அங்கே பாருங்க, கையை மேலே தூக்குங்க. மேலே தூக்கும்போது மூச்சு என்ன செய்யணும், இழுத்துக்கிறோம். இங்கே போனோம்னா லேசாக அப்படியே நிறுத்தி வைக்கிறேன். கையை கொஞ்சம் வேகமாக இப்படி கொண்டு வரேன். அப்போ மூச்சை வெளியில் விடணும். இது மாதிரி பத்து பத்து எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நுரையீரல் தொற்று வராது, சளி பிடிச்சி.